ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம Palagara Kudam சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பாசிப்பருப்பு உருண்டை தான் செய்ய போகிறோம். தீபாவளி ஸ்பெஷலாக எல்லாரோட ஃபேவரட்டாக இருக்கக்கூடிய இந்த பாசிப்பருப்பு உருண்டை ரொம்ப ஈஸியாக சூப்பராக செஞ்சிடலாங்க. இது வந்து ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. வாயில் வச்சோடனே கரையிற மாதிரி அருமையான இந்த பாசிப்பருப்பு உருண்டை எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் நிறைய தீபாவளி பலகாரம் ஸ்வீட்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் Palagara Kudam சேனலுக்கு போயிட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோ எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க பாசிப்பருப்பு உருண்டை எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இது செய்கிறதுக்காக பாசிப்பருப்பு வறுத்து எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நான் டம்ளர் அளவில் சொல்கிறேங்க, இல்லைன்னா வீட்டில் நீங்கள் எந்த டம்ளர்னாலும் எடுத்துக்கலாம். 2 டம்ளர் அளவுக்கு நீங்கள் பாசிப்பருப்பை இந்த மாதிரி நல்லா மைல்டாக வறுத்துக்கோங்க. ஸ்டவ்வு வந்து லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். நீங்கள் ஹை ஃப்ளேம்லேயோ மீடியம் ஃப்ளேம்லேயோ வச்சிடாதீங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வறுத்தா மட்டும்தான் உங்களுக்கு எல்லாமே ஈவனாக இந்த மாதிரி கோல்டன் கலரில் வந்துடும். இல்லைனா ஒன்று ஒன்று ப்ரௌன் கலராகவும், ஒன்று ஒன்று எல்லோவாகவும், ஒன்று ஒன்று லைட் ப்ரௌனாகவும் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. எல்லா பருப்பும் இந்த மாதிரி ஒரே ஈவனாக இருக்கணும். இதை அப்படியே மிக்சிலேயோ இல்லை மிஷின்லேயோ கொடுத்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் இன்றைக்கி செஞ்சுருக்க அளவு வந்து 1 கிலோ அளவுக்கு நான் உருண்டை பிடிச்சிருக்கேங்க. நீங்கள் உங்களுக்கு புரியணுன்றதுக்காக நான் டம்ளர் அளவும் காமிச்சிருக்கேன். இப்போ நான் 1 கிலோ அளவு செய்கிறனால பாருங்கள், 2 தடவையாக இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்து எடுத்திருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு பருப்பு நல்லா ஒரே மாதிரி வறுபட்டு வரும். நீங்கள் நிறையா வறுக்கிற மாதிரி நிறையா குவான்டிட்டி செய்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், அது வந்து லோ ஃப்ளேமில் தான் வறுக்கணும், ஹை ஃப்ளேமில் வறுக்கக்கூடாது. பாருங்கள், எல்லாமே ஒரே ஈவனாக இருக்குது. பாருங்கள், உங்களுக்கு கையில் எடுக்கும்போதோ இல்லை கிளறும் போதோ பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக சூப்பராக உதிரி உதிரியாக இருக்க மாதிரி இருக்கும். நார்மலாக நீங்கள் பாசிப்பருப்பு வறுக்காத பாசிப்பருப்புக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் தெரியுங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே இது வந்து இந்த மாதிரி ஸ்மூத்தாக உழுவுங்க. இப்போ இந்த மாதிரி பருப்பு நல்லா வறுபட்டு எடுத்ததுக்கப்புறம் இதை அப்படியே நீங்கள் மிக்சியில் அரைக்கிறவங்களா இருந்தால் கொஞ்சமாக செய்கிறீங்க அப்படின்னா மிக்சியில் அரைச்சிட்டு நைஸ் சலையில் சலிச்சிக்கோங்க. நான் இன்றைக்கி 1 கிலோ அளவுக்கு பருப்பு எடுத்துருக்கிறனால மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு அதில் நெய்யை நம்ம சூடு பண்ணிக்கலாம். இந்த நெய் சூடு பண்ணுறது கூட உங்களுக்கு வந்து ஒரு சின்ன டிப்ஸுங்க. நெய் வந்து லோ ஃப்ளேம்லேயே இந்த மாதிரி சுண்ட விடுங்க. இது வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்க அப்படின்னா நெய் வந்து தீஞ்ச மாதிரி ஒரு ஸ்மெல் வந்துடும். அது வந்து உங்களுக்கு அந்த உருண்டையை ஸ்பாயில் பண்ணிடும். உருண்டையிலையும் ஸ்மெல் வந்துருங்க, அது நல்லா இருக்காது. அதனால் இந்த நெய்யை நல்லா காஞ்ச மாதிரி இருக்கணும். ஆனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் இது மாதிரி காய விடுங்க. நல்லா சூடாகணும். அது வரைக்கும் நம்ம முந்திரி பருப்பு வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு தாளிப்பு கரண்டியில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க.
அதில் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி பருப்பை இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து நம்ம பெருசு பெருசாக இருந்ததுன்னா உங்களுக்கு ஒரே ஒரு உருண்டைக்கு ஒரு பருப்பு தான் வைக்க முடியும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருந்ததுன்னா நல்லா அங்கங்கே வாயில் கடிப்படுங்க, சூப்பராக இருக்கும். இது வந்து தீய விட்டுறாதீங்க. நல்லா கோல்டன் கலர் வந்தோடனையும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இதுவும் லோ ஃப்ளேமில் தான் வறுத்தெடுக்கணும். இப்போ சர்க்கரையை நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு டம்ளர் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு டம்ளர் அளவுக்கு சர்க்கரை எடுத்து பவுட்ரு பண்ணிக்கோங்க. நீங்கள் 1 கிலோ அளவுக்கு செய்கிறீங்க அப்படின்னா அந்த எந்த அளவுக்கு பருப்பு எடுத்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு சர்க்கரையை நீங்கள் பவுட்ரு பண்ணிக்கோங்க. கூட வாசனைக்காக ஏலக்காய் சேர்த்து இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக இருக்கணுங்க. இப்போ இது பாருங்கள், நான் 1 கிலோ அளவுக்கு செய்கிறனால அந்த அளவுக்கு நான் சர்க்கரையும் நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நான் இன்றைக்கி அளவு உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக இப்போ எந்த அளவுக்கு நீங்கள் மாவு எடுக்கிறீங்களோ, அதாவது நான் மிஷினில் கொடுத்து அரைச்சிருக்கிற பாசிப்பருப்பு மாவு 2 டம்ளர் எடுத்திருக்கேன். அதை நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து மிக்சியில் அரைக்கிற மாதிரி இருந்தாலும் சலிச்சு தான் எடுக்கணும், மிஷினில் கொடுத்தாலும் சலிச்சுக்கோங்க. இப்போ நான் 2 டம்ளர் அளவுக்கு அளவு சொல்கிறேங்க. 2 டம்ளர் அளவுக்கு நான் இன்றைக்கி பாசிப்பருப்பு மாவு எடுத்திருக்கேன். பாருங்கள், மிஷினில் அரைச்சனால கொஞ்சம் கூட கப்பி இல்லை. இப்போ 2 டம்ளர் மாவுக்கு நான் 2 டம்ளர் அளவுக்கு பவுடர் சுகர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் மாவு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் இந்த மாதிரி சர்க்கரை சேர்க்கும்போது அது கரெக்டான அளவாக இருக்கும். நீங்கள் சுகர் அதிகம் சாப்பிட்றவங்களா இருந்தால் இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. ஆனால் 2 டம்ளர் அளவுக்கு மாவு எடுத்தீங்க அப்படின்னா 2 டம்ளர் சர்க்கரை பவுடர் கரெக்டாக இருக்கும், திகட்டாது, உங்களுக்கு ஸ்வீட்டும் கரெக்டாக இருக்கும். இதையும் நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு சர்க்கரை அங்கங்கே கொஞ்சம் முழுசாக இருக்கும். அது உருண்டையில் சேர்க்கும்போது உங்களுக்கு ஸ்மூத்தாக இருக்காது, அங்கங்கே வாயில் கடிப்படும். அதனால் இதையும் இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், உங்களுக்கு சலிக்கும் போதே தெரியுது பாருங்கள், இந்த அளவுக்கு சர்க்கரை இருக்குது பாருங்கள் அதில். இப்போ இந்த பருப்பு மாவையும் சர்க்கரையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பொறுமையாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது ரெண்டுமே நைஸாக இருக்கிறனால உங்களுக்கு கீழே செதறிடும். இது வந்து உருண்டை பிடிக்கும்போது இந்த மாதிரி பிளேட்டோ இல்லை தாம்பூலமோ வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை நல்லா பொறுமையாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் கரண்டியில் தான் பண்ணணும்னு இல்லை, நீங்கள் கையில் கூட, கை ஈரமாக இருக்கக்கூடாது, கையில் கூட இதை நல்லா இந்த மாதிரி நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு இது ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல அந்த முந்திரி பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு பாருங்கள், கரெக்டாக கோல்டன் கலரில் வறுத்து வந்திருக்கு. இப்போ இந்த பதத்துக்கு இதை வந்து இதில் சேர்த்துட்டு நல்லா இதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கரண்டின்னு இல்லைங்க, நீங்கள் கையில் கூட நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டீங்க அப்படின்னா முந்திரி பருப்பு எல்லா சைடும் ஈவனாக நல்லா பரவி வந்துடும்.
இது ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஓரமாக ஒரு கரண்டி மட்டும் நெய் விட்டு அந்த கொஞ்சம் கொஞ்சமாக மாவை நெய்யில் சேர்த்து பிசைஞ்சு உருண்டை பிடிச்சிக்குவாங்க. எல்லாத்தையும் நீங்கள் நெய் ஊற்றி பிசையாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சுட சூடான நெய்யை விட்டு அந்த சூட்லேயே கை பொறுக்கிற சூடு இருக்கும்போதே இதை நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்குவாங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கை பொறுக்கிற சூடு வரைக்கும் உங்களுக்கு பொறுக்க முடியாது. அதனால் இப்போ பாருங்கள், இதெல்லாம் வந்து நம்ம ட்ரெடிஷ்னலாக செய்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக சூடான நெய்யை விட்டு இந்த மாதிரி பிடிச்சி எடுப்பாங்க. ஏன்னா அந்த சூட்டில் அந்த சர்க்கரையும் உங்களுக்கு மெல்ட் ஆகி உங்களுக்கு ஈஸியாக அந்த உருண்டை உடையாமல் வரும். நான் இன்றைக்கி பிகினர்ஸ்க்காக நிறைய நெய் விட்டு எல்லா மாவும் சேர்த்து கலந்துட்டு உங்களுக்கு பிசைஞ்சு காமிக்கிறேன். இப்போ இது வந்து நீங்கள் அப்படியே கடாயோட நெய் ஊற்றக்கூடாது. கரண்டியில் இந்த மாதிரி ஒவ்வொரு கரண்டியாக விட்டு ஊற்றிக்கோங்க. ஏன்னா நீங்கள் கடாயோடு விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நெய் அதிகமாயிரும், மாவோட குவான்டிட்டி கம்மியாயிடும். அதனால் கரண்டியில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த விட்டு இந்த மாதிரி பெரட்டி விட்டு அதுக்கப்புறம் கரண்டியில் நெய் விட்டு எக்ஸ்ட்ரா சேர்த்து நீங்கள் இந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பதம் கரெக்டாக தெரியும். ஏன்னா இது ஒவ்வொரு மாவுக்கும் தகுந்த மாதிரி உங்களுக்கு நெய்யோட அளவு மாறும். இப்போ நான் வந்து ஒரு 3 கரண்டி அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். இப்போ இதை ஃபஸ்ட்டு நம்ம இது மாதிரி பிசைஞ்சு விட்டுக்குவோம். உங்களுக்கு வெள்ளையான அந்த ட்ரையான மாவு தெரியக்கூடாது. அதனால் இது உள்ளார லைட்டாக இந்த மாதிரி பெரட்டி விட்டு எல்லா மாவும் ஈவனாக பெரட்டி விட்டு இந்த மாதிரி கையில் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பிசைஞ்சு விட்டு அப்படியே உதிர்த்து விடுங்க. கையில் உருண்டை பிடிச்சி பாருங்கள். உங்களுக்கு உருண்டை பிடிக்க வந்தது அப்படின்னா நீங்கள் அது உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். அப்படி வரலை அப்படின்னா எக்ஸ்ட்ரா கூட ஒரு கரண்டி அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எனக்கு பாருங்கள், இந்த மாதிரி உருண்டையை டைட்டாக இப்படி பிடிக்கும் போது உங்களுக்கு ஈவனாக நல்லா பிடிக்க வருது. எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். இப்போ உங்களுக்கு உருண்டை பிடிக்க கஷ்டமாக இருந்ததுன்னா இந்த கை கட்டை விரல் இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல இன்னொரு கையை வச்சு இப்படி அமுக்கிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஈவனாக உங்களுக்கு ஓவல் சைஸில் கிடச்சிரும். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு சூப்பராக உருண்டை பிடிக்க வரும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு இந்த மாதிரி உருட்டிகிட்டே இருக்கீங்களோ உங்களுக்கு ஈவனாக எல்லாமே ஒரே ஷேப்பில் வந்துடும். அங்கங்கே விரிசல் அந்த மாதிரி வந்தது அப்படின்னா இப்படி கையில் தேய்ச்சி விட்டு இப்படி லைட்டாக இந்த மாதிரி உருண்டை பிடிங்க, அழுத்தாமல். அவ்வளோதான், அருமையாக ஈஸியாக நீங்கள் செஞ்சிடலாம். இது டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. வாயில் வச்சோன்னே கரையிற மாதிரியும் ரொம்ப சாஃப்டாக சூப்பராக டேஸ்டியாக இருக்குங்க. இது பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தீபாவளி பலகாரத்தில் இதுதான் ஸ்பெஷல் ஸ்வீட்டுங்க. இதை நீங்கள் ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த தீபாவளிக்கு இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ இதை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
வாவ், சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், உள்ளார முந்திரி பருப்பு அங்கங்கே தெரியுது பாருங்கள். வாயில் கடிபடும் போது டேஸ்டியாகவும் வேறு லெவலில் இருக்குது. நாக்கில் வச்சோன்னே கரைஞ்சிருதுங்க. அவ்வளோ அருமையான இந்த பாசிப்பருப்பு உருண்டை ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.